அன்னைக்கு நைட்டு சரியா பன்னிரண்டு மணி இருக்கும். ஊரே அடங்கி போய் அமைதியா இருந்துச்சு. நான் எங்க அத்தை வீட்ல அவங்க கூட மட்டும் தனியா இருந்த முதல் இரவு அது. வீட்ல கரண்ட் இல்ல. அக்கம் பக்கம் எந்த சத்தமும் இல்ல. ஜன்னல் வழியா வர்ற அரைகுறை வெளிச்சத்துல அத்தையோட முகம் மட்டும் ஒரு தேவதை மாதிரி தெரிஞ்சது. அவங்க நல்ல தூக்கத்துல இருந்தாங்க. அவங்கள அவ்ளோ பக்கத்துல அவ்ளோ அமைதியா பார்த்தப்ப என் இதயம் தானாவே படபடக்க ஆரம்பிச்சது. மனசுக்குள்ள ஒரு விதமான நடுக்கம், அதே சமயம் ஒரு விசித்திரமான பதட்டம். அந்த இருட்டும் தனிமையும் என்னோட புத்தியை மழுங்கடிக்க ஆரம்பிச்சது. மனசுக்குள்ள தப்பான எண்ணங்கள் முளைக்க ஆரம்பிச்ச நொடி அது. என் உடம்பு முழுக்க ஒரு விதமான நடுக்கம் பரவுச்சு. அன்னைக்கு அந்த இருட்டை பயன்படுத்திக்கிட்டு எங்க அத்தை கிட்ட நான் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும்னு ஒரு தப்பான முடிவை எடுத்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த தப்புக்குள்ளேயே நான் மூழ்கி கிடந்தேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்க அத்தைக்கு வயசு நாற்பத்து ஒன்று. இந்த வயசுலும் பாக்கறதுக்கு ரொம்ப இளமையாவும் வசீகரமாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணமானதுல இருந்தே அவங்க கணவர் வேலைக்காக வெளிநாட்டுல தான் இருக்கார். அவங்க ஒரே பையன் வெளியில ஹாஸ்டல்ல படிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த வீட்ல அத்தை தனியா தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரும். அந்த நேரத்துல எங்க அம்மாவை கூப்பிட்டு புலம்புவாங்க. எனக்கு எங்க அம்மா பண்ற அட்வைஸ் பிடிக்காது. அதனால எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அத்தை வீட்டுக்கு ஓடி வந்துருவேன். அன்னைக்கும் அதே மாதிரி தான். காலேஜ் முடிச்சிட்டு வந்தப்ப அத்தை எங்க வீட்ல இருந்தாங்க. அவங்க முகம் ரொம்ப வாட்டமா இருந்துச்சு. என்ன அத்தா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்ன கேட்டேன். என்னத்தை சொல்ல, சரியான நேரத்துல கரண்ட் பில் கட்டாததால இன்னைக்கு காலையில இருந்து கரண்ட் இல்லடா, எனக்கு இருட்டுன்னா பயமா இருக்குன்னு சொல்லி அத்தை அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மாமாதான் அங்கிருந்து பணம் அனுப்பல, நானும் அதை மறந்துட்டேன். இப்ப தனியா இருக்கிற எனக்கு யாரு உதவி பண்ணுவா னு அத்தை புலம்புனப்போ எனக்கு அவங்க மேல ஒரு விதமான இரக்கம் வந்துச்சு.
நீ ஏம்மா அழுற, நாங்களாம் இருக்கோம்லன்னு அம்மா அத்தைக்கு ஆறுதல் சொல்லி என்ன கவனிசிக்க சொன்னாங்க. சரி அத்தை விடுங்க, நாம இப்பவே போய் பில் வாங்கி பணத்தை கட்டிருவோம், அப்புறம் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அவங்க கூடவே கிளம்புனேன். ஆனா அன்னைக்கு நைட்டுக்குள்ள கரண்ட் வராதுன்னு எங்களுக்கு தெரியும். பில்லை கட்டிட்டு அத்தை வீட்டுக்கு திரும்பினப்போ நைட்டு ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ள கால் வச்சப்போ காரிருளா இருந்துச்சு. நான் போன் டார்ச்ச ஆன் பண்ணி அத்தைய அவங்க பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். அத்தை, நீங்க இங்க உட்காருங்க, நான் மத்த ஏற்பாடுகளை பார்க்கிறேன் சொன்னேன். ஆனா அத்தை பயத்துல என் கைய இறுக பிடிச்சுக்கிட்டாங்க. அப்பவே என் மனசு தடம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் ஒரு ஆயுதமா பயன்படுத்த நினைச்சேன். அவங்களுக்கே தெரியாம ஒரு கிளாஸ் பால்ல தூக்க மாத்திரைய கலந்து கொண்டு போய் கொடுத்தேன். அத்தை அதை குடிச்சிட்டு அவங்க கஷ்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. உன் மாமா அங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோன்னு எனக்கு சந்தேகமாயிருக்குடா, ஃபோன் பண்ணா கூட சரியா பேசுறது இல்லன்னு சொல்லி அழுதாங்க. நான் அவங்கள அணைச்சுக்கிட்டு ஆறுதல் சொல்ற மாதிரி நடிச்சேன். கொஞ்ச நேரத்திலேயே மாத்திரை வேலை செய்ய ஆரம்பிக்க அத்த அப்படியே என் தோள்ல சாஞ்சு தூங்கிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுசும் என் வசதிக்கு அந்த தனிமைய நான் பயன்படுத்திக்கிட்டேன். காலையில நான் கண்ணை திறந்தப்போ அத்தை என்னை ஒரு மாதிரி கோவமா பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் பகீர்னு ஆயிடுச்சு. ஒருவேளை இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சோன்னு பயந்தேன். என்ன அத்தை, ஏன் அப்படி பாக்குறீங்க கேட்டேன். பகல் நேரமாகியும் இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, எழும்பி வீட்டுக்கு போ, உங்க அம்மா தேடுவாங்க அத்தை சொன்னப்போதான் எனக்கு நிம்மதியா இருந்துச்சு. அவங்களுக்கு எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நான் அத்தை வீட்டுக்கு போகல. ஆனா மனசு முழுக்க அத்தையோட நினைப்பாவே இருந்துச்சு. எப்படியாவது மறுபடியும் அங்க போகணும்னு காத்துட்டு இருந்தேன். அன்னைக்கு ஈவினிங் அம்மா பன்னீர் கிரேவி செஞ்சாங்க. அத்தைக்கு பன்னீர்னா ரொம்ப பிடிக்கும். அம்மா, அத்தைக்கு இதை நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றேன்னு சொன்னேன். அம்மாவும் சரின்னு சொல்லி பேக் பண்ணி கொடுத்தா கொடுத்தாங்க. அத்தை வீட்டுக்கு திரும்பினப்போ அவங்க சந்தோஷமா என்னை வரவேத்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லூடோ விளையாடினோம். நைட்டு அங்கேயே தங்கறதுக்காக அம்மாவை கூப்பிட்டு போய் சொன்னேன். அன்னைக்கும் பழைய மாதிரியே பால்ல கலந்து அத்தைக்கு கொடுத்துட்டேன். அத்தை தூங்குனதுக்கு அப்புறம் என் வேலையை ஆரம்பிச்சேன். இப்படியே நாட்கள் போச்சு.
அத்தைக்கு என் மேல துளி கூட சந்தேகம் வரல. எல்லாருக்கும் உன்ன மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கணும்டான்னு அவங்க சொன்னப்ப மனசுக்குள்ள கேவலமா சிரிச்சுக்கிட்டேன். ஆனா இந்த சுகம் என்னை இன்னும் மோசமா மாத்துச்சு. மெல்ல மெல்ல என் காலேஜ் நண்பர்களையும் அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஆரம்பிச்சேன். அவங்க கிட்ட அத்தைய பத்தி தப்பா சொல்லி நைட்டு பார்ட்டி பண்ணலாம்னு கூட்டிட்டு வருவேன். அத்தை தூங்குனதுக்கு அப்புறம் நாங்க அங்க மது அருந்துறதும் தப்பான காரியங்கள்ல ஈடுபடுறதுமா இருந்தோம். உண்மை வெளிச்சத்துக்கு வருது. ஆனா உண்மை எப்பவும் மறைஞ்சிருக்காது இல்லையா? ஒரு நாள் நைட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அத்தை வீட்டு ஜன்னல் வழியா நாங்க பண்ற கூத்தா பாத்துட்டாங்க. அவங்க அத்தை கிட்ட ஏதோ சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ஈவினிங் நான் பால் கொண்டு போனப்போ அத்தை முகம் ரொம்ப இறுக்கமா இருந்துச்சு. ஏண்டா இந்த நாட்களா எனக்கு ஏதோ விசித்திரமா இருக்கு. நைட் பால் குடிச்சாலே எனக்கு தெரியாம நான் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுறேன். அது ஏன்னு தெரியலன்னு சொன்னாங்க. எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனாலும் சமாளிச்சு, உங்களுக்கு உடம்பு முடியல அத்த, அதான் அப்படி தோணுதுன்னு போய் சொன்னேன். ஒரு நாள் நைட்டு எதிர்பாராத விதமா அத்தை சந்தேகப்பட்டு நான் கொடுத்த பாலை குடிக்காம இருந்தாங்க. நான் என் நண்பர்களோட ரூம்ல இருந்து வெளியே வர்றத அத்தை பார்த்துட்டாங்க. அவங்க கண்ணுல அதிர்ச்சியும் அருவருப்பும் தெரிஞ்சது. என் நண்பர்கள் உடனே அங்கிருந்து ஓடிட்டாங்க. அத்தா என் சட்டைய பிடிச்சு உலுக்குனாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? நீ என் மருமகனா இல்ல மிருகமா? உன் அம்மாவையும் அப்பாவையும் நினைச்சு பாத்தியா? உன்னை படிக்க வைக்க அவங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க. நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை என் வீட்லயா பண்ணுவ? கத்தி அழுதாங்க. அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க அத்த, ப்ளீஸ்ன்னு அவங்க கால்ல விழுந்தேன். அத்தா அன்னைக்கு சொன்ன வார்த்தைகள் என் காதுல இன்னும் ஒலிச்சிட்டு இருக்கு. உன் சொந்த அத்தையையே மாத்திரை கொடுத்து தூங்க வச்சு ஏமாத்துற நீ நாளைக்கு உன் அம்மாவையே ஏமாத்துவடா. நீ இங்கிருந்து வெளியே போ, இனி என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொல்லி துரத்திட்டாங்க. அன்னைக்கு நைட்டே நான் வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். ஆனா நிம்மதி இல்ல. அடுத்த வந்த செமஸ்டர்ல நான் எல்லா பேப்பர்லயும் ஃபெயில் ஆனேன். அப்பாவும் அம்மாவும் உடைஞ்சு போயிட்டாங்க. என் நண்பர்கள் என்னை ஒரு போதைக்கு அடிமையாக்குனதும் நான் செஞ்ச எல்லா தப்புகளும் என் கண்ணு முன்னாடி வந்து நின்னுச்சு. மெல்ல மெல்ல அந்த தப்பான நண்பர்களை விட்டு விலகுனேன். அத்த என் மேல இருந்த பாசத்துல அந்த உண்மையை எங்க வீட்ல சொல்லல. ஆனா நான் செஞ்ச துரோகம் என் மனச உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்ப நான் எல்லா தப்புகளையும் விட்டுட்டு என் படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு. நண்பர்களே, இளமை வேகத்துல நாம செய்யற சின்ன தப்பு நம்ம மொத்த வாழ்க்கையையும் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களோட மானத்தையும் அழிச்சிடும். சுதந்திரம் கிடைக்குதுங்கிறதுக்காக அதை தப்பா பயன்படுத்தாதீங்க. பெத்தவங்களுக்கு தெரியாம நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். அன்னைக்கு உங்க தலையில நீங்களே மண்ணை அள்ளி போட்டுக்க வேண்டிய நிலைமை வரும். ஜாக்கிரதையா இருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு ப்ளூ கலர் ஹார்ட் போட்டுட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.